ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னிடம் கேட்டதை கேட்டபடி கிடைக்கச் செய்யவே உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்க வந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து பயம் கொள்ளாதே. ஒரு முறை நான் முன் வைத்து இருப்பது அவர்களை செயல்பட வைப்பது ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது மட்டும் முழு நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே. செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்ற பொழுது எதற்காக தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டு இருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்துவிட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் நீ அன்றைக்கும் அழுவாய், அப்பா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, அப்பா நான் கேட்டதையெல்லாம் எனக்கு உடனுக்குடன் கொடுத்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னை என் கரம் கொண்டு இறுக பற்றி காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் எல்லாவற்றையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றி காண்பிப்பேன். ஆம் செல்லமே, நான் இருக்கின்றேன். உனது விதியை மாற்றும் ஆற்றல் படைத்தவன். நீ சலித்து கொண்ட உன் தலையெழுத்தை முற்றிலுமாக மாற்றி எழுதிவிட்டேன். அனைத்தும் இனி நீ விரும்பியபடியே நடக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது இந்த ஆசிகளை வாங்கி கொண்ட நீ இனி ஜெயமாகவும் வளமாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன்.
உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. மங்களகரமாக மலர்ந்த இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியான செய்திகளே உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. இக்கலியுகத்தில் உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். உன் அப்பா என்னுடைய பார்வையில் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும் செல்லமே. கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும், வருங்காலம் பலமாக அமையும். இன்று உன் வறுமைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் ஒரு வழி பிறக்கும் என்று சந்தோஷ வாக்கினை உனக்களிக்கவே நான் வந்துள்ளேன். முழுவதுமாக கேட்டு என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள் குழந்தையே. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து என்னை பாடாய்படுத்துகிறதே என்று அழுது புலம்புகிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை நோக்கி கேட்கும் உன் கேள்விகளுக்கு விடை தரவே இன்று வந்துள்ளேன். செல்லமே, எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி நீ மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே முன் நின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கின்றேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையோடு இருந்து கொண்டு உன்னை சுற்றியுள்ளவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீ எதையாவது யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது எல்லாம் நடந்து விடுமா தங்கமே? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல்தான் எல்லாம் சுபமாக முடியும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை வணங்கு. அப்பா என்று சொல்லும் போது நான் ஆனந்தமாக கேட்டுக்கொண்டு இருப்பேன். அதில் சந்தேகமே இல்லை.
என்னை தஞ்சம் அடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியாக நிற்க விட மாட்டேன். ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது செல்லமே. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். உன் நீண்ட நாள் போராட்டங்கள் ஒரு முடிவிற்கு வரப்போகிறது. உன் ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்க ஒரு வழியை இன்று உருவாக்கிவிட்டேன் தங்கமே. அதை இன்று உன் கண்களில் காண்பிக்கப் போகிறேன். உன் மனதிற்கு அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். இன்று முழுவதும் கவனமாக இரு. எந்த ஒரு ரூபத்திலும் எந்த உருவிலும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகிறது. இன்று இந்த இரவில் நீ இதை கேட்க நேர்ந்தால் சற்று கண்களை மூடி அமைதியாக கேள். இந்த அப்பா இப்பொழுது இந்த தருணத்தில் உன்னோடு மட்டுமே பேசிக்கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீயும் உணர்வாய். நீயும் என்னோடு பேச துவங்குவாய். எனது இந்த வார்த்தைகள் உனக்கு புரிந்தால் அந்த கணமே உன் கண்களில் கண்ணீர் வரும். சற்று கவனமாக கேட்பாயா செல்லமே? இப்பொழுது உனது வாழ்க்கையில் எதுவும் தெரியவில்லை என்று வருந்த வேண்டாம். உனக்கு எது எப்பொழுது எப்படி யாரால் எதன் வழியே தெரிய வேண்டுமோ அதை உனக்கு ஏற்றவாறு தெரியப்படுத்தினால் உனக்கு புரியுமோ அப்படி உனக்கு தெரிய வைக்க நான் இருக்கிறேன் குழந்தையே. அதே போல சில விஷயங்கள் உனக்கு தெரியாமலே இருப்பதும் எனது திருவருளால்தான். என்ன தெரிந்தாலும் யாரை கேட்டாலும் எப்படி முயற்சித்தாலும் அது உனக்கு புரியாமல் இருப்பது என் கருணையால் மட்டும்தான். அப்படி அது உனக்கு தெரிந்தால் அதை நீ அறிந்து கொண்டால் அடுத்து நீ என்ன செய்வாய் என்பதும் எனக்கு தெரியும் குழந்தையே. ஒரு சில விஷயங்களை நான் தெரிவிக்கின்றேன். உன் குழப்பங்களை நான் தீர்த்து வைக்கின்றேன். உனக்கு புரியாத பல விஷயங்களை புரிய வைக்கின்றேன். பல முகமூடிகளையுமே கூட நான் கிழித்தெறிந்துள்ளேன். குழந்தையே, சதிகள், வஞ்சகங்கள், மாயை என்ற எல்லாவற்றில் இருந்தும் உன்னை தெளிவுபடுத்துகின்றேன். ஆனால் ஒரு சில ரகசியங்கள் ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதுவே உன் வாழ்நாளிற்கு சரியானதாகவும் இருக்கும்.
அதனால் உனக்கு இது தெரியவில்லை, உனக்கு இது புரியவில்லை என்று கலங்கி நிற்காதே. அதுதான் உன் தகப்பனான எனக்கு எல்லாம் தெரியுமே, நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு விஷயங்கள் நீ அறிந்தும் அறியாமல் நான் வைத்திருக்கிறேன். தெரியும் என்பதும் எனது அருளால்தான், தெரியாது என்பதும் இந்த தகப்பனின் அன்பால்தான். உனக்கு எல்லா நிகழ்வுகளையும் எல்லா உண்மைகளையும் எல்லா ரகசியங்களையும் அறிவிப்பவன் நான். ஒரு சில விஷயங்களை மறைத்து வைப்பவனும் நான். எனது அறியாததை கூட அறியாது வைத்திருக்கும் என்னை நீ அறிந்து கொள். இப்போது நான் கூறிய எல்லா வார்த்தைகளும் உனக்கும் எனக்குமானது மட்டுமே. உனக்கும் எனக்குமான ரகசியங்கள் மட்டும்தான். ஒருவேளை புரியாதிருந்தால் மீண்டும் ஒரு முறை கண்களை மூடி கேட்டுப்பார். நான் உன்னோடு உன் மனதோடும் பேசிக்கொண்டிருப்பதை நீ உணர்வாய். இது உன் வாழ்க்கையின் ரகசியம். வெளிப்படையாகவே சொல்ல விரும்பவில்லை, நாசுக்காகவே கூறுகிறேன். நன்மைகள் விளையப் போகின்றது. நலமாகவே இரு. என் அன்பு குழந்தையே, இந்த மனித வாழ்க்கையும் நிலவும் ஒன்றுதான் செல்லமே. நிலவிற்கு வளர்ப்பிறை தேய்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி வருவதைப் போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்பிறை என்று ஒன்று இருக்கும். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவதுதானே இந்த மனிதனின் வாழ்க்கையும். இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கை ஒரு முழுமை பெறும். தேய்பிறையான காலகட்டத்தில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சோதனைகளும் வேதனைகளுமே இன்று சற்று கலங்கிதான் போவாய். இனி அவ்வளவுதான், இனி நடப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்து எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிறையாய் தேயும் தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும். மீண்டும் வளர்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய். ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி வருவதே இங்கு வாழ்க்கை. வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லை உண்டு, தோல்விக்கும் இங்கு ஒரு முடிவு உண்டு. இன்பத்திற்கு மறுபக்கம் என்பது உண்டு, துன்பத்திற்கு மறுவாழ்வு என்பது உண்டு. ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. நிலவு தான் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும். மறைமதியாக நம் கண்களுக்கே புலப்படாத அந்த நிலவு ஒரு நாள் நிறைமதியாக பிரகாசமாக காட்சியளிக்கிறது. தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை. வளர்ந்த பின்பும் அது தலைக்கணம் கொள்வதில்லை. அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கேன் தெரியவில்லை? உனது இந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சிறு சூட்சம வழியை கூறுகிறேன், கேள். உனது வளர்பிறையான காலத்தில் தேய்பிறை பற்றி சிறிதளவும் நினைக்காதே. அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டு இரு.